மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாசங்க இந்த மாதம். மிகப்பெரிய யோக பலன்கள் இப்போது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, சுத்தமாக முடிஞ்சு போச்சு. ஏழரை வருஷம் சனி இப்போது நகர்ந்து மூணாம் இடத்துக்கு வந்து விட்டார். மூன்று ஐந்து குடையவர்கள் பரிவர்த்தனை அடைய ஐந்தாம் இடத்திலிருந்து குரு பகவான் அப்படியே ராசியை பார்த்து கொண்டிருக்க எல்லாரும் அப்படியே அந்த ஆனந்த இது அலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாரதிராஜா படத்தில் வர்ற மாதிரி வெள்ளை தேவதைகள் மகர ராசிக்காரர்களை அப்படியே சுற்றி சுழன்றி அடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதங்க இந்த மாதம். இது தொடக்க மாதம்தான். ஏற்கனவே இழந்தது ரொம்ப ஜாஸ்தி. அஞ்சு வருஷமாகவே கடுமையான பலன்கள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு நடந்தது. இந்த அஞ்சு வருஷமாக இருந்தது வந்து அஞ்சு நாளில் திரும்பி வந்துடாது. மறுபடியும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் பிக்கப் ஆகிட்டு வர்றதுக்கான முதல் அடிப்படை அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதனால் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை, எல்லாம் நல்லதுபடியாக நடக்கும். தொட்டது தொடங்கும். வேலையை விடலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், வேலையிலேயே ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலையிலே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல த நந்திகள் விலகக்கூடிய, தடைகள் விலகக்கூடிய அமைப்பு. பெண்களுக்கு மன அழுத்தம் விலகும், ஸ்ட்ரெஸ்ஸு விலகும். அலுவலகத்தில் இருந்து வந்த டார்ச்சர், ஆண்களால் இருந்து வந்த குடைச்சல்கள், தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு உண்டு. பெண்களுடைய வருமானம் ரொம்ப நல்லாயிருக்கும். மனைவியை மட்டும் நம்பியிருந்த மகராசி கணவர்களுக்கு அதிலிருந்து அப்படியே விடுதலை வரக்கூடிய அமைப்பு. மனைவியை நம்ம இனிமே கவனிக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குடும்பத்தில் மகராசிக்கார பெண்கள் தான் ரொம்ப பேர் தாங்குனீங்க. அதுக்காக தான் அந்த பலனை குறிப்பாக சொல்கிறேன். ஆண்கள்லாம் சரியாக இல்லை, மகராசிக்கார பெண்கள் தான் குடும்பத்தை அப்படியே தோளோடு எடுத்து வைத்து தாங்கியது உண்மை. ஆக இந்த அமைப்பில் ஆண் பெண் இருபாலாருக்குமே கடுமையான நெகட்டிவான ஏழரை சனி அமைப்பு விலகிவிட்டதாலும், ராசியை குருபார்ப்பதாலும், மாதத்தின் இருபது நாட்கள் ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் வலுவாக உட்கார்ந்துருக்கிறதுனாலையும், அட்டமாதிபதி வந்து உச்சமாக நான்காம் இடத்தில் வர வரப்போகின்ற ஒரு அமைப்பும், எதிர்பாராத லாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், சகோதர மேன்மை, கணவன் மனைவி புரிந்துணர்வு, வழக்குகளிலிருந்து வாபஸ் வாங்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக இருக்கக்கூடிய சூழல் என மகர ராசிக்காரர்களுக்கு குறைவாகவே சொல்லிடலாங்க. ரொம்ப நல்லா இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் இருந்தே அப்படியே படிப்படியாக முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்துவிடும்.
மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி ஈஸ்வர பகவான். வாதம், விவாதம், வம்பு தும்பு, வழக்கு, சண்டை வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தன்மையுடைய ஜாதகம் மகர ராசி. நிறைய அரசு சம்பந்தப்பட்ட வேலையை அதிகார தோரணையான ஒரு வேலைகள் பார்க்கக்கூடிய தன்மைகள் உங்கள் ராசியில தான் நிறையவே இருக்கும். லா படிக்கலாம், டென்டல் டாக்டர் படிக்கலாம், சர்ஜரி பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு டாக்டர் ஆகக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு தான் நிறையவே இருக்குது. படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்தில் ஆசையில் டபுள் டிகிரி படிப்பீங்க, எம்பிஏ நிறையா படிப்பீங்க. ஆனால் படிச்சிருந்தா கூட வேலை கிடைக்காது. அந்த மாதிரி தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சு. நிறையா பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு மகர ராசியில் நிறையவே இருக்குது. இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த மாதிரி குடல் சம்பந்தப்பட்ட நோய், சாப்பிடாம பசியும் பட்னிமா இருந்து படிக்கணும் படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லாம் இந்த மகர ராசி பெண்களுக்கு நிறையவே இருந்திருக்கும். மகர ராசி பெண்களை கெட்ட ஆண்கள் கொடுத்து வச்சிருக்கணுங்க.
ஆன்மீக தன்மையும் தாம் குடும்பத்துக்காக தாம் மனைவி மக்களுக்காக வாழக்கூடிய அற்புதமான ஒரு பெண் சித்தர் ஜாதகம் இருந்திருந்தாலும் இந்த அஞ்சு வருஷ காலமா மகர ராசியில உள்ள ஆண்களுக்கும் இடையூறு தான். கடன், நோய், வறுமை, பயம், எதிரி, குடும்பத்தில் சரியான ஒற்றுமைத்தன்மை இல்லாமல் விலகி இருந்து பலவிதமான அவமான அவப்பேறப்பட்டக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்கு நிறையவே உண்டு. யார் ஒருத்தர் ஆன்மீகத்தில் கழுத்தில் ருத்ராட்சம் போட்டு ஆன்மீக ஈடுபாட்டில் தன்னை தெளிவுபடுத்திக்கிட்டு இருந்தாங்களோ அந்த குடும்ப வாழ்க்கை யோகம் அடையும். மகர ராசி இருக்க வேண்டிய வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தாய் மேலே, தகப்ப மேலே, அண்ணன் தம்பி மேலே ஒரு பாசம் இருக்கும். ஆனால் பொதுவாகவே தாய் தகப்ப மேலே தான் உங்களுக்கு பாசம் இருக்கும். இருக்கக்கூடிய தன்மைகள் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும் நீங்கள் கஷ்டந்தாங்க பட்டிருக்கணும், நஷ்டம்தான் பட்டிருக்கணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தருணத்தில் வீணான கெட்ட பேரையும் நீங்கள் வாங்கணும். பல சட்ட சிக்கல்கள், அக்கம் பக்கம்காரங்களே உங்களுக்கு சூனியம் வச்ச மாதிரி அப்படியே ஷேர்டான மாதிரி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் எந்த சா மருந்தை தின்னா பித்து பித்து தெளியும்னு சொல்லி அங்கே இங்கே அலைஞ்சு பல ஆலயங்களுக்கு போயிட்டு வந்திருந்தக்கூடிய ஜாதகத்தன்மை இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் ராகு தோஷம்னு ஒன்று இருக்குது. அவங்கவுங்க அவங்களுடைய முன்னோர் வழிபாடை பண்ணி குலதெய்வ வழிபாடை பண்ணி நாகங்கள் எங்கே இருக்கோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபட்டு வந்திருக்கணும். இருந்திருந்தாலும் பயம் வேண்டாம், போதும். கடலில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்தோ தெரியுது கலங்கரை விளக்கம். வந்துட்டீங்க, நீந்தி வந்துட்டீங்க. இப்போ இனிமே மகர ராசி உள்ள ஆண்களோ பெண்களோ படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. வெளிநாடு வெளி தேசத்தை தொடர்புடைய ஒரு வேலை கிடைக்க போகுது. காலங்காலமாக திருமணம் தடைப்பட்டிருக்கக்கூடிய தன்மையுடைய ஆண் பெண்கள் இருவருக்கும் திருமணம் ஏற்பாடு நடக்க போகுது. குழந்தை குட்டியும் பெக்க போகுது. மகர ராசியில ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க வேண்டிய பெண்கள் தன்னுடைய குழந்தைங்களுக்காக தான் இந்த வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருப்பீங்க. நிறைய ஜாதகம் மகர ராசி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருப்பீங்க. கணவன் இருந்தும் புரோஜனம் இருக்காது. என்ன புரோஜனம் இருக்காது? உங்க தேவைகளை பூர்த்தி பண்ண மாட்டாரு. உங்க பிள்ளைங்களை படிப்புக்கு காசு பணம் கொடுக்க மாட்டாரு. உங்களுக்கு நல்லது சாப்பாடு, நல்ல துணிமணி, நல்ல தங்குறதுக்கான ஒரு காசு பணம் கொடுக்காதனால நீங்க கஷ்டப்பட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி தருணமும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க கஷ்டம் தாங்க பட்டிருக்கீங்க. உண்மையாலுமே உத்தம புதல்வி மகர ராசி பெண்கள். கல்லு மண்ணு சுமந்தாது கஷ்டப்பட்டாது உங்க பிள்ளைங்களை நீங்க வளர்த்துருவீங்க. இருந்திருந்தாலும் இந்த அஞ்சு வருஷ காலமாகவே உங்களுக்கு சூனியங்க தாங்க வச்சிருப்பாங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க, சொந்த பந்தமும் வைக்கும். புருஷனுக்கும் ஆகாமல் புருஷனையும் கூட விற்பார். இருந்திருந்தாலும் எல்லாம் விலகிடுச்சு. அற்புதமான நேரம் வரப்போகுது, வந்துருச்சு சித்திரை மாதம். சித்திரை வருஷம் பிறந்த உடனே நீ சிறப்பாக வாழ போகிறீங்க. நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த அஞ்சு வருஷம் யார் யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையை ஹோப் பண்ணாங்களோ அவங்களுடைய நட்பு கிடைக்க போகுது. நல்லா இருப்பீங்க. உண்மையாலும் நல்லா இருக்கக்கூடிய ஜாதகம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம் நேர்களே. இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டான முதல் மாதத்துல எப்படி இருக்க போகுது, இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய மாதத்தின் கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மா ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சனி, புதன், ராகுன்ற மாதிரியான ஐந்து கிரகங்களின் சேர்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல அந்த ஐந்து கிரகங்கள், அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான், ஆறாம் இடத்துல அந்த செவ்வாய், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். இதுதான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உண்டான இந்த மாதத்தின் கிரக அடைவுகள். மேடம் ராசி பலன்கள் சொல்றீங்க, ஆனா அந்த ராசி பலன்கள் எல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு அமிர்தமா இருக்கு, நல்ல உங்களுடைய வாக்குகள் எல்லாமே பலிக்கணும் நாங்க நினைச்சு ரொம்ப அருமையா கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா எதுவுமே பலிக்க மாட்டேங்குது, எங்களுக்கு ஏன் தான் இப்படி இருக்கு தெரியல. இல்ல எங்களுக்கு கேக்குறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருக்குதா, இல்ல எங்களுடைய உங்களுடைய கிரகங்களின் கணிப்புகள் எங்களுக்கு வேலை செய்ய இல்லையா, இல்ல எங்களுடைய தலைவிதியே இப்படிதானா அப்படின்ற மாதிரியான நிறைய சந்தேகங்கள், குழப்பங்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில உழைப்பு மட்டும்தான் பிரதான ஒரு அமைப்பா வச்சிருப்பீங்க. உழைப்பை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதோ, இல்ல நண்பர்கள் வீட்டுக்கு போறதோ, இல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், அண்டை அயலாரிடம் பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிறதோ, இது எதுவுமே தெரியாது. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு, அவங்க குடும்பம் உண்டுன்னு இருப்பாங்க. ஆனா கடந்த கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக பாத்தீங்கன்னா ஒரு எங்கேயோ இருந்து எல்லாம் கிளம்பி வந்த கதையாதான் இவங்களுக்கு பிரச்சனைகள் புதுசு புதுசா. நான் பாட்டுக்கு தானே போயிட்டு இருந்தேன், இந்த க வடிவேல் காமெடி மாதிரி நம்ம பாட்டுக்கு சிவனே தானே போயிட்டு இருந்தோம், அது ஏன் நம்மளை மாத்திரம் பிரச்சனைகள் துரத்திக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதோ ஒரு கிளம்பி கிளம்பி உங்களை ஒரு பிரச்சனைகள் உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய தருணம். அந்த பிரச்சனைகள் வரட்டும், வேண்டான்னு சொல்லல மேடம். ஆனா அதுக்குன்னு ஒரு ஒரு அளவுக்கு இருக்கு, அந்த பிரச்சனைகளே வாழ்க்கையா போயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு ஒரு கெடுபடியான ஒரு நேரமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி பாத்தீங்கன்னா அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கு. பட் அதுலயும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படலை அப்படின்னு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி சூழ்நிலைகள் ஏதாவது தேவையில்லாத தசாபுத்தியா இருக்கும். இல்ல உங்களுக்கு அந்த தசாபுத்தினால கர்மா இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். அதனால அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ஏப்ரல் மாதம். மூன்றாம் இடத்துல ஐந்து கிரகங்களின் சேர்க்கை. மூன்றாம் இடம்ன்றது உபஜயஸ்தானம். அதனால நல்ல வலுவா எல்லாம் முயற்சி பண்ண போறீங்க. எல்லாத்துலயுமே நல்ல ஒரு அமைப்புகளை தரக்கூடிய ஒரு நேரமான டைம் தான். அதே சமயத்துல உங்களுக்கு உண்டான அந்த நிம்மதியை எதிர்பார்த்து செய்ய மாட்டீங்க. எனக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி மாத்திரம் இருந்தா போறோம் அப்படின்னு நினைச்ச காலம்லாம் முடிஞ்சிருச்சு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இப்ப என்ன உங்களுக்கு தெரியுது? நான் உழைக்கணும், வருமானம் சம்பாதிக்கணும், என்னை யார் யாரெல்லாம் எதிர்த்து பேசுனாங்களோ, என்னை யார் யாரெல்லாம் ஏளனமா பேசுனாங்களோ, அவமானப்படுத்தி பேசுனாங்களோ, அவங்க முன்னாடி எல்லாம் நான் நல்லா இருக்கணும், அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோக்கத்துலதான் இருக்கிறீங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு நிம்மதி மாத்திரம் இருந்தா போறோம் அப்படின்னு இருந்தீங்க. இந்த ஏழரை சனி என்னைக்கு முடிஞ்சதோ அன்னையில இருந்தே இந்த மாதிரியான எண்ணங்கள் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு முழுமையாக என்ன தோன்றும். அதனாலதான் இந்த ராசி பலன்னு சொல்லும் போது உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள், நான் இப்படித்தான் இருக்கணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் நடக்கணும், என்னுடைய தொழில் இப்படிதான் இருக்கணும்ன்ற உங்களுடைய மனம் சார்ந்த பயணங்கள் தான் இந்த ராசி பலன்கள். அதனால உங்களுடைய எண்ணங்கள் அப்படியே மாறி மாறிடும். இன்னமே என்னென்ன பண்ணணும்ன்றத நீங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். கடந்த மாதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நொய் நொய் நொய்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதையும் நம்ம இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுக்கிட்டே இருந்தக்கூடிய தருணம்லாம் இருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க, நம்மளே பத்தி என்ன சொல்றாங்க, நம்ம எது அவங்களுடைய மனசுல எந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கோம் அப்படின்னு அறிஞ்சுக்கிறதுக்கு வாவலா இருப்பீங்க. அந்த அளவிற்கு மற்றவர்களினுடைய பேச்சை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம். நீங்க அவங்களுடைய பேச்சுகள்ல இருந்து வெளியில எப்படி வர போறீங்க, உங்களுடைய தன்மானத்தை நீங்க எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்ற ஒரு போராட்டமான ஒரு லைஃபை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. என்னுடைய கடனெல்லாம் அடைச்சிருவேனா மேடம், நான் என்னுடைய கடன் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு, அந்த கடன் மாத்திரம் அடைச்சா போதும், நான் ஓரளவுக்கு என்னுடைய வாழ்க்கையில நிமிர்ந்து வந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய அன்பர்கள் இருக்கிறீங்க.
கடன் அடையணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இருக்கு இருந்துகிட்டே இருக்கணும். அவருக்கு நம்ம ஜாலியா இருக்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா இருக்கணும் மேடம், எனக்கு கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு அமைதியா இருப்பேன் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா சனி பகவான் உங்களை விடவே மாட்டார். உங்களுக்குன்னு சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வச்சிருக்கணும், உங்களுக்குன்னு சில கடமைகளை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மகர ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள்ல இருந்து எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். இப்ப இந்த கடன் இல்லைன்னா எனக்கு நான் நல்லா இருந்திருப்பேன்ல, என்னுடைய வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க மகர ராசி என்பர்கள். கிடையவே கிடையாது. கடன் இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நெருங்கிய உறவுகளை இழந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனின்றது பாத்தீங்கன்னா ஒன்னா கடனை கொடுக்கும், இல்ல உறவுகளை இழக்க வைக்கும், இல்ல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாதியில கொண்டு போய் விட்டுருக்கும். இது மூணும் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஏழரை சனியில நடந்திருக்கும். வேற எந்த விதமான சம்பவங்களுமே நடக்காது. இல்ல எனக்கு ஏழரை சனியில நான் தெம்பா திடமா திடகாத்திரமா இருந்தேன் அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். நம்ம சொல்றதுக்கு முரண்பாடா நிறைய பேர் சொல்றவங்க இருக்கிறாங்க. நான் நல்ல வசதியோட வாழ்க்கையோட எல்லாத்துலயும் இருந்தேன் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அப்படியே இருந்தா கூட உங்க உள் மனசுல சில இழப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இது உறுதியாக என்னால நூறு சதவீதம் அடிச்சு சொல்ல முடியும். அந்த அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு இழப்புகள் கண்டிப்பாக அந்த உள் மனதுல இருக்கும். இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைய எங்கேயாவது ஹாஸ்டல்ல போய் சேர்த்திருப்பாங்க. அதுவே ஒரு பிரிவு தான். அது தெரியாமலேயே நான் நல்லா இருந்தேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் பையன் அப்படி படிக்கிறான், என் பொண்ணு அப்படி படிக்கிறா, என்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கு. ஆனா அந்த குடும்பத்துல அந்த ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத தெரியாமலேயே நீங்க அந்த வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பீங்க. அதுதான் இந்த ஏழரை சனி மிக பெரிய அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும். இந்த ஏப்ரல் மாதம் அதுல இருந்துலாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய கடனுடைய அளவு குறையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கொஞ்சம் ஸ்லோவா தான் வரும். பெரிய அளவுக்கு இந்த ஏப்ரல் மே மாதத்துல இருந்து தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் வரும். ஏன்னா கேது பெயர்ச்சி ஆனாதான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா? எங்களுக்கு நான்காம் இடத்துல சூரியன் உச்சமா இருக்கிறாரு, அதனால திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா நான்காம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இந்த எட்டாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும் போது அந்த திருமணம் சம்பந்தமான உறவுகள்ல கசப்புகள் ஏற்படும். திருமணம் ஏற்கனவே ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல இந்த ஏப்ரல் மாதம் அந்த உறவுல தேவையில்லாத வாக்குவாதங்கள், திடீர் ஈகோ ப்ராப்ளம்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்புகள். அப்படியே இவங்க ரெண்டு பேரும் தம்பதிகள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாலும் குடும்பத்துல இருக்கிறவங்க அங்க கும்மி அடிச்சுட்டு போவாங்க. அதுதான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சூரியன் செய்யக்கூடிய வேலை. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க ப்ராப்பர்ட்டி எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு தருணம் தான். நிறைய சொத்துக்களை வாங்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாரிசுகளின் பேர்ல சொத்துக்களை மாற்றி அமைக்கிறது, இதெல்லாமே சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அரசியல்வாதிகளாக இருக்கிறீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் சார்ந்த பயணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நம்ம அரசியல்ல இருக்கிறதா, இல்ல வேலைக்கு போறதா, இல்ல வேற ஏதாவது பிசினஸ் பண்றதா, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. ஏழரை சனி ஏழரை வருடம் உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிருச்சு. எங்க போறதுன்னு தெரியாம நடுத்தருவுல நிக்கிற மாதிரி ஒரு சில விதமான ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த அரசியல் சார்ந்த நிரந்தர பயணத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தொழிலை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். நல்ல ஒரு முயற்சிகள், கடின உழைப்புகள் இருக்கும். அந்த கடின உழைப்புகளின் பேர்ல உங்களுடைய சொந்த தொழில்கள் நல்ல வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். மீடியால எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா சினியா சினி துறையில இருக்கிறீங்க, இல்ல பெரிய பெரிய அஹ் கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் இந்த ஏப்ரல் மாதத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலை, வேற எதுவுமே கிடையாது. வேலை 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 வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ளுங்க. ஆஹ் மீடியால இருக்கிறவங்க எந்த அளவுக்கு பிரயாணங்களை மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்திருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே. உங்களிடம் வந்து ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டால், நீங்கள் எப்பொழுதுமே ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி ரொம்ப தயங்கி ரொம்ப முறையோடு தான் செய்வீங்க. அந்த முறையோடு செய்வதனாலும் சில நேரங்களில் நீங்களே உங்களை மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்ற வைராக்கியத்தில் இருந்தாலும் கூட எப்படியோ தன்னறியாத மாட்டிக்குவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இயற்கையாக வந்து உங்களை ஒரு நிர்பந்தம் உங்களை ஆழ்படுத்தும். ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளெல்லாம் மாற்றிவிட்டு அந்த இடத்த நான் ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டு என் இடத்த மாற்றுவீங்க. ஆனால் அதை செய்ய முடியாது. எல்லாமே உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி செய்யணுன்னும் போது எல்லாம் செஞ்சாலும் உங்களால் அதை முடிவுபடுத்த முடியாமல் தடுமாறிடுவீங்க. இல்லை யாராவது குறுக்கிட்டு அந்த காரியத்தை செய்ய விடாதாக்கிடுவாங்க. ஆகையினால்தான் உங்களுக்கு மனமானது சிறு ஒரு உளைச்சல்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மன அழுத்தத்தில் மாட்டிக்குவீங்க. அந்த மன அழுத்தமானது உங்களுக்கு திடீர் திடீர்னு வரும், திடீர் திடீர்னு போகும்.
வளர்ப்பு பிராணிகள் இருந்தால் அவர்களோடு நீங்கள் பேசி பழகுவது மட்டுமல்லாது அவர்களுக்கு சாப்பாடு வைப்பதும் அவர்களை பராமரிப்பதும் அவர்களை கொஞ்சம் கண்காணிப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டால் உங்கள் அறிவுக்கு அது ஓடுறது, ஒடியாடுறது, தேடுறது, ஒடியாடுறது இதெல்லாம் பார்த்தால் மட்டும்தான் உங்களால் அதை உங்கள் மைண்டை நீங்கள் கவனத்தோடு வச்சுக்க முடியும். மரம் செடி கொடிகள் இருந்ததுன்னா அதுகளுக்கு தண்ணீர் விடுவது, அதை ஒழுங்குபடுத்துவது, இதெல்லாம் செஞ்சால் அது சிறப்பாக இருக்கும். ஒரு ஆஃபீஸில் இருக்கீங்க, ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்கனாக்கா அந்த ஆஃபீஸ் ஒர்க்கில் வந்து எல்லாம் ரெடி பண்ணி ஒரு வச்சுருப்பீங்க. ஒருத்தன் வந்து திட்டிட்டு திட்டிட்டு போவான், எப்போ பார்த்தாலும் ஏன் ஏன் களைச்சி போடுறேன்னு. நீ ஒழுங்குபடுத்தி வச்சுருப்ப, உன் லெவலுக்கு பார்த்தா அது ஒழுங்குபடுத்துதல், அவன் லெவலுக்கு பார்த்தா அது களைச்சி போடுதல். இப்படி மனசை வந்து ஒரு மனசை திடீர் திடீர்னு பதட்டத்தை கொடுக்கறதுனால உங்களுடைய மனசில் ஒரு அச்சமும் பயமும் இருக்கும். திடீர்னு யாரும் எந்த காரியமும் செஞ்சிடக்கூடாது. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதிர்வு படாருன்னு தூக்கி எறியும். அது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தால் லோ ப்ரெஷர் வரக்கூடாது, ஆண்களாக இருந்தால் ஹை ப்ரெஷர் வரக்கூடாது. இதுலேயும் கொஞ்சம் கவனம் வச்சுங்க. ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் வேறு ஒன்றும் இல்லைங்க, கம்கட்டில் இருக்கிற காற்று தான். அந்த காற்றை நல்லா மேலே வளைச்சி வளைச்சி கொண்டு போங்க. மேலே கையை தூக்கி தூக்கி இறக்குங்க. அந்த உள்ளே இருக்க வேர்வை அந்த காற்று எல்லாம் களைஞ்சிட்டுனாக்க அந்த ப்ரெஷர் ஓடி போயிடும். மேலும் நல்ல பழங்கள் சாப்பிடுங்க. யார் வம்பு போட்டுக்கிட்டாலும் அது என்னான்னு காது கொடுத்து கேட்காதீங்க, ஒதுங்கி வந்துடுங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் மண்டை எப்பொழுதும் வம்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும், வம்பு தேடிக்கிட்டு தான் இருக்கும். ஆகையினால இந்த பக்கம் உள்ளவனுக்கு சிரசு இல்லை, அந்த பக்கம் உள்ளவனுக்கு பாதம் இல்லை நட்சத்திரத்தில். அப்படிப்பட்ட மகர ராசி. நடுவில் இருக்கிற சந்திரனும் தேவையில்லாத வாயை கொடுத்து மாட்டிக்கிற தன்மை வாய்ந்தவன், ஒரு கௌரவமான ஒரு கர்வக்காரனும் கூட. இது மூணும் சேர்ந்தது தான் அந்த மகர ராசி. அந்த மகர ராசிக்கு நாளில் சூரியன் வருகிறார். அவர் எட்டாம் தேதி தானே நாளில் வர்றாரு. அதனால் மனம் உடல் பாதிப்பு வராமல் பக்குவமாக நடத்துங்க. கடுமையான உழைப்புன்னு நினைக்காதீங்க. அந்த கடுமையான உழைப்பு தாங்க உங்களை உயிரை வாழ வைக்குது. நீங்கள் சோம்பேறித்தனமாக எல்லோரும் இருக்கிற மாதிரிலாம் இருந்தீங்க, உங்களால் உங்கள் நீண்ட காலம் பயணிக்க முடியாது. கடுமையாக இருக்கும் உழைப்பு, யாரும் உதவ மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தான் எடுத்து நடத்தி ஆகணும். அப்படிப்பட்ட நிர்பந்தத்தில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களோட மன தைரியமும் உங்களுடைய முக்காலும் உணரும் ஒரு சக்தி ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது. அந்த சக்தியும் உங்களை வந்து நல்லா அற்புதமாக வழி நடத்தும், நல்லா எடுத்துகிட்டு போகும். சாதிப்பீங்க. முன்னாடி சாதனையாக தெரியாது, பின்னாடி தான் சாதனையாக இருக்கும். முன்னாடி எடுத்தோடனே யார் எது சொன்னாலும் புரியாது. அதுக்கு பிறகு தான் மெல்ல மெல்ல உங்களுக்கு புரியும். அந்த நேரத்தில் காலதாமதமாக புரிதல்னால உங்களுக்கு ஏற்படுகின்ற சில சில தவறுகள் நீங்கள் தான் செஞ்சது போல் அது நிரூபணம் ஆயிடும். அந்த வீட்டில் வந்து செவ்வாய் வந்து நல்ல உச்சம் பெறான். உச்சம் பெற்றாலும் அந்த செவ்வாய் தான் அந்த வீட்டுக்கே பாதகாதிபதி. ஆகையினால ஐயோ நம்ம பிள்ளை இருக்குதுன்னு சொல்லிட்டு அம்மா வந்தாலும் சரி, மூத்த சகோதரர்கள் வந்தாலும் சரி, அவங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி, அவங்களால் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி, உங்களுக்கு தாயும் மூத்த சகோதரரும் ஒத்தே வராது பாதகாதிபதிகள். அது அந்த வீட்டில் தான் உச்சமாக இருக்கும். ஒன் நீ தான் நல்ல பிள்ளை, நீ தான் நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கு அவங்களால் நிறைய பிரச்சனைகள் வாங்க, உங்களுடைய உண்மையான அன்பையும் அறிவும் மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத நிலை ஏற்படும். அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு நீங்கள் சிறந்த வழி என்ன செய்யணுன்னாக்க, அருகாமையில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கேற்றுங்க, நல்லெண்ணெய் தானம் பண்ணுங்க. என்னது நல்லெண்ணெய் தானம் பண்ணுறது? ஒரு கோவிலில் தொடர்ச்சி விளக்கேற்றுறாங்க யாரோ, அந்த பூசாரிகிட்ட கொடுத்து நல்லெண்ணெயை விளக்கேற்றி வைங்கன்னு சொல்லுங்கள். அவங்க அந்த அம்மன்ட்டையும் ஒப்படைச்சிருங்க. அம்மா உனக்கு நான் எண்ணெய் வாங்கி கொடுத்துருக்கேன், உனக்கு விளக்கெரியணும் அனு கொடுத்துருங்க. யாராவது சொன்னாலும் அவங்களத வாங்கி நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.